என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய இந்த ஏழு தீர்க்க தரிசனங்களின் சுருக்கம் என்னவென்றால், ஹமாஸ் தீவிரவாதி விரோதமாக கடவுள் கருத்தை நீட்டி விட்டார். அவர் கெட்ட காலம். அழிப்பேன் அழிப்பேன், பூண்டோடு அழிப்பேன், அடியோடு அழிப்பேன், வேறெல்லாம் அழிப்பேன் சொல்றாரு. பாலஸ்தீன ஜனங்கள் சந்தோஷம் சமாதானமாக இருங்க. ஏன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன முடிவு பெறுகிறது விரைவில் விரைவில் விரைவில். இந்த மாமனிதனாலும் அமெரிக்க தேசத்தின் அதிபதினாலும் முடிவு பெறுகிறது. கடவுளின் கிருபையால் முடிவு பெறுகிறது. அப்படி முடிவுக்கு வரும்போது ஹமாஸ் தீவிரவாதிகளை அடியோடு அழிப்பார், வேற வேரோடு அழிப்பார், பூண்டில்லா பூண்டோடு அழிப்பார். கடவுள் அவர் அழிப்பார். அப்போ ஹமாஸ் இருக்க மாட்டாங்க, பாலஸ்தீன் மட்டும் இருப்பாங்க. புதிய தேசம், புதிய பாலஸ்தீன தேசம் உருவாகும். கடவுள் உருவாக்குவார், இந்த மாமனிதன் உருவாக்குவார். டொனால்ட் ட்ரம்ப் போட்ட திட்டம் நிறைய வராது. அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஹமாஸ் தீவிர அடியோடு ஒழிச்சிட்டு பாலஸ்தீன ஜனங்களை நாட்டை விட்டு வெளியேற்றிட்டு அந்த அந்த காசா நகரத்தை பாலஸ்தீன தேசத்தையும் நான் ஒரு வணிகத்தலமாக மாற்றுறதுக்காக டொனால்ட் ட்ரம்ப்.